பண்புநான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையொடு ஐந்து சால்பு ஒன்றின் ஊன்றியதூன். கொல்லார் அலத்து நோன்பை பிறர்தீமை கொள் சொல்ல தலத்தது சால்பு. ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாட்டாரை மாற்றும் படை. சால்பிற்குக் கட்டளை யாதெனின் தோல்வி துளை எல்லா கண்ணும் கொளல். இன்னா செய்தாருக்கும் இனியவை செய்யாக் கால் என்ன பயத்தோ சால்பு. இன்மை ஒருவருக்கு இழிவன்று சால்பென்னும் திண்மை உண்டாகப் பெறின். ஊழி பெயரினும் தாம் பெயரா சான்றாமைக்கு ஆழி எனப்படுவார். சான்றவர் சான்றாமை கொண்ணின் இறநிலத்தார் தாங்காது மன்னோ முறை. பண்புடைமை என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார்மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. உருபொத்தல் மக்களொப்புவன்றால் விருத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. யானொடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நகையுள்ளம் இன்னா திகழ்ச்சி பகையுள்ளம் பண்புள பாலறிவார் மாட்டு. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மன். அறம்போலும் கூர்மையேரேனும் அறம் போல்வர் மக்கட் பண்பு இல்லாதவர். நண்பாற்றார் ஆதல் கடை நல்கல்வல்லர் வல்லார்க்கு மாயிரு ஞாலம். மகிழும் பாற்பட்டன்று இறல் பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வன் நண்பன்பால் கலந்தீமை யால் திரிந்தற்று நன்றியில் செல்வம். வைத்தான்வாய் சான்ற பெரும்பொருளும் அஃகுன்னான் சித்தான்றே கிடந்த எல் பொருளானும் எல்லாம் என்று ஈயாது இவரும் மருளானாம் மானப் பிறப்பு. ஈட்டம் இவர் இசைவேண்டா ஆடவர் தோற்றம் நிலக்குப் பொறை. எச்சமின்றி என் எங்கும் கொல்லோ ஒருவரால் நச்சப்படாதவன். கொடுப்பதூஉம் துய்ப்பதூஉம் இல்லார்க்கு அடுக்கிய கோடியுண் டாயினும் இல். ஏதம் பெருஞ்செல்வம் தாந்தூவா தக்கார்க் கொன்று ஈதல் இயல்பிலாதான். அற்றார்க் கொன்று ஆற்றாதான் செல்வம் மிகநல்லம் பெற்றார் தமையில் மூத்தற்று. நச்சப்படாதவன் செல்வம் நடுவூரும் நச்சு மரம்பழுத்தற்று. அன்பொரு ஈத்தச்செற்று அற நோக்காது ஈட்டிய ஒன்பொருள் கொள்ளார் பிறர். சீருடை செல்வர் சிறுபணி மாறி பருங்கூர்த்த நனையது உடைத்து. நாணுடைமை கருமத்தால் நாணுதல் நாணும் திருணுதல் நல்லவர் நாணுப் பிற. ஊனுடை எச்சம் உயிர்க்கெல்லாம் வேறல்ல நாணுடைமை மாந்தர் சிறப்பு. ஊனைக் குறித்த உயிரெல்லாம் நான் என்னும் இன்மை குறித்தது சால்பு. அணியன்றோ நாணுடைமை சான்றோர்க்கு அஃதின்றேல் பிணியன்றோ பீடு நடை. பிறபழியும் தன்பழியும் நாணுவார் தானுக்கு உறைவது என்னும் உலகு. நாண்வேலி கொள்ளாது மன்னோ உயர் ஞாலம் பேணலர் மேலாயவர். நாணால் உயிரைத் துறப்பர் உயிர்ப் பொருட்டார் நான் துறவார் நாணாள்பவர். பிறநாணத் தக்கது தான்நாணாயின் அறம் நாணத் தக்கது உடைத்து. உளஞ்சுடும் கொள்கை பிழைப்பின் நலஞ்சுடும் நாணின்மை நின்ற கடை. நாணகத் தில்லார் இயக்கம் மறப்பாவை நாணல் உயிர் மருட்டி அற்று.
குடிசெயல் வகை. கருமம் செயஒருவன் கைதூவேன் என்னும் பெருமையின் பீடுடைத்து இல். ஆள்வினையும் ஆன்ற அறிவும் என இரண்டின் இயல்வினையால் நீளும் குடி. குடிசெய்வல் என்னும் ஒருவற்குத் தெய்வம் படித்தற்று தான்ஒன்றுறும் சூழாமல் தானே முடிவெய்தும் தன் குடிமை சூழாது தாழாது உஞற்று பவர்க்கு குற்றம் இலான் இலளாய்க் குடிசெய்து வாழ்வானே சுத்தமாச் சுற்றம் விலகு. நல்லாண்மை என்பது ஒருவற்குத் தான்பிறந்த இல்லாமை யாக்கிக் கொளல். அமரகத்து வன்கண்ணர் போலத் தமரகத்து ஆற்றுவார் மேற்றே குறை. குடிசெய்வார்க் கில்லை பருவம் படிசெய்து மாணக் கருதக் கெடும். இடும்பைக்கே கொள்கலம் கொல்லோ குடும்பத்தைக் குற்ற மறைப்பான் உடம்பு இடுக்கண்கால் கொன்றிட வீழும் பழுத்தொன்றும் நல்லாள் இலாத குடி. உழவு சுழன்று ஏர் பின்னது உலகம் அதனால் உழந்ததும் உழவே தலை. உழுவார் உலகத்தார் ஆணியத் தாற்று எழுவாரை எல்லாம் பொறுத்து தொழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். அழகுடை நீழலும் குதிரையக்கீழ் காண்பர் அழகுடை நீழலவர் இரவாது இறப்பார்க்கொன்று ஈவர் கரவாது கைசெய்துண் மாலை அவர். உழவினார் கைமடங்கின் இல்லை வளைவதூஉம் விட்டேன் எம் பார்க்கும் நிலை. குடிப்பொழுதி கஞ்சா உணர்கின் பிடித்தெருவு வேண்டாத சாலப்படும். ஏரினும் நன்றாது இருவிடுதல் காட்டாப் பெண் நீரினும் நன்றதன் சார்பு காப்பு. செல்லார் கிழவன் இறப்பினும் நிலம்புணர்ந்து இல்லாளின் கூடி விடம். இல்லென்று ஆசை இருப்பாரைக் காணின் நிலமென்னும் நல்லால் தகும். நல்குரவு இன்மையின் இன்னாது யாதெனின் இன்மை இன்மையே இன்னாதது. உண்மை இன்மை எனவொரு பாவி மறைக்கும் இன்மையும் இன்றி வரும். தொல்பர.